கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இந்த Nesarin Mannaவின் மூலமாய் சந்திப்பதில் கிறிஸ்துவுக்குள் நான் மகிழ்கிறேன். இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்திலிருந்து முப்பத்தி ஆறாம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். தாம் கண்டதையும் கேட்டதையும் சாட்சியாக சொல்லுகிறார். அவருடைய சாட்சியை ஒருவனும் ஏற்றுக்கொள்ளுகிறதில்லை. அவருடைய சாட்சியை ஏற்றுக்கொள்ளுகிறவன் தேவன் சத்தியம் உள்ளவர் என்று முத்திரை போட்டு நிச்சயப்படுத்துகிறார். தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார். தேவன் அவருக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார். பிதாவானவர் குமாரனில் அன்பாய் இருந்தது எல்லாவற்றையும் அவர் கையில் ஒப்பு கொடுத்திருக்கிறார். குமாரனிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் நித்திய ஜீவனை உடையவனாயிருக்கிறான். குமாரனை விசுவாசியாதவனோ ஜீவனை காண்பதில்லை, தேவனுடைய கோபம் அவன் மேல் நிலை நிற்கும் என்றார். பிரியமானவர்களே, இங்கு யோவான் ஸ்நானகன் கிறிஸ்துவை குறித்து சொல்லுகிற மேன்மையான காரியங்களை தொடர்ந்து நம்ம தியானித்து கொண்டு வருகிறோம். இன்றைய நாளிலும் தொடர்ந்து யோவான் கிறிஸ்துவை குறித்து என்ன சொல்றாரு? எல்லாரிலும் மேலானவர் இந்த கிறிஸ்து என்று சொல்லி கிறிஸ்துவை மேன்மைப்படுத்துகிறதை நம்ம பார்க்கிறோம். நம்ம நம்ம அனுதின வாழ்க்கையில நாம இத இத அடிப்படையான இந்த ஒரு உண்மை, மகிமையான இந்த உண்மையை நம்ம அநேக வேளைகளில அதை நம்ம நினைவுல வைத்திருக்கிறதுக்கு தவறுகிறோம். ஆனா ஆனா இது ரொம்ப மேன்மையான ஒரு காரியம். எப்பொழுதுமே கிறிஸ்து மேன்மைக்குரியவர். கிறிஸ்து சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் அவர் அவருடைய அனுபவத்திலிருந்து, பரலோகத்திலிருந்து மேலான காரியங்களை அவர் அடுத்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம். அவர் கண்டதை நமக்கு அவர் சொல்லுகிறார். தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார். தம் கண்டதையும் கேட்டதையும் சாட்சியாக சொல்லுகிறார். அப்ப இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லுகிற ஒவ்வொரு காரியங்களையும் நீங்க கேளுங்க, அதை வந்து மேலான காரியங்கள். ஏன்னா அவர் பார்த்ததை சொல்லுகிறார், கேட்டதை சொல்லுகிறார் என்று சொல்லி யோவான் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்போ கிறிஸ்துவினுடைய ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு தன்மையை குறித்து இங்கு நம்ம பார்க்கிறோம். இங்கு தொடர்ந்து யோவான் மூன்று காரியங்களை கிறிஸ்துவை குறித்து சொல்லுகிறார். தன்னை சுற்றி இருக்கிறவர்களுக்கு, சீஷர்களுக்கு மூன்று காரியம். கிறிஸ்துவை ஏன் நம்ம விசுவாசிக்க வேண்டும், கிறிஸ்து ஏன் மேலானவர் அப்படின்றத குறித்து சொல்லுகிறார். ஒன்று பார்த்தோம் அப்படின்னா வசனம் முப்பத்தி ரெண்டுல முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டுல அவர் பூமிக்குரிய மனிதன் அல்ல, பூமியிலிருந்து வந்தவர் அல்ல, அவர் பரலோகத்தில் இருந்து மேன்மையான ஒரு இடத்திலிருந்து அனுப்பப்பட்டவர், வந்தவர். அவருடைய பூர்வீகம், அவருடைய வந்த அந்த ஒரு இடம் வந்து மேன்மையான பரலோகம் என்பதை அவர் சொல்லுகிறார். ரெண்டாவது முப்பத்தி மூணு முப்பத்தி நாலாம் வசனத்துல நம்ம பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து சொல்லுகிற விஷயம் எல்லாமே நம்பப்பட்டவை, நம்ப கூடியவை, அங்கு உறுதிப்படுத்தப்பட்டவை. ஏன்னா ஏதோ கட்டுக்கதையோ அப்படி அவர் சொல்லுகிற விஷயமா அல்ல, ஒவ்வொன்றும் அவர் கண்டவைகள் கேட்டவைகளாக இருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது முப்பத்தி ஐந்து முப்பத்தாறு வசனங்களில நம்ம பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தான் நாம் அவரை விசுவாசிப்பதின் மூலமாக தான் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும் என்கிறதை இங்கு யோவான் தெள்ள தெளிவாக சொல்லுகிறதை நாம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவோட விசேஷம் என்ன? பிதாவானவர் இயேசு கிறிஸ்துவின் கரத்துல எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார். அப்பன்னா இங்கு இரண்டு பேருக்கும் உள்ள உறவு, நாங்கள் ஒருவரில் ஒருவர் நாங்கள் ஒன்றாக இருக்கிறோம் என்பதை நாம அநேக இடங்களில நாம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவை மேன்மைப்படுத்துகிற யோவான் இயேசு கிறிஸ்துவை குறித்து என்ன சொல்லுகிறார்? தேவனிடத்திலிருந்து வந்தவர், முழுமையாய் தேவனாய் அவர் இருக்கிறார், தேவனாகவே இருக்கிறார், தேவனால் நிறைந்தவராய் இருக்கிறார் என்பதை நாம பார்க்கிறோம். பிதாவானவர் எவ்வளவு குமாரனாலா அன்பாய் இருக்கிறார் என்பதற்கு அடையாளமாக அவர் என்ன செய்தார்? அவர் கையில எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்திருக்கிறார். அப்போ இந்த குமாரனிடத்துல நம்ம விசுவாசம் வைத்தாதான் நம்ம நித்திய ஜீவனை உடையவர்களாய் நாம இருப்போம் என்பதையும் மிக முக்கியமான ஒரு சத்தியத்தை இங்கு யோவான் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். இப்ப இன்றைக்கு நம்ம பார்க்கிற சத்தியம் என்ன? இயேசு கிறிஸ்து எல்லாவற்றிற்கும் மேலானவர் என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் மறந்துவிடக் கூடாது. ரெண்டாவது, கிறிஸ்துவின் சாட்சி, கிறிஸ்து சொல்லுகிற ஒவ்வொரு சாட்சியும் நாம விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நாம் அதை பற்றி கொள்ளும் பொழுது மேலான நித்திய ஜீவன் நமக்கு வாக்களிக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவனுடைய மேலான இடத்திலிருந்து அவர் தருகிற செய்தி, மேலான அதிகாரம் உடையவராய் இருக்கிறார், மேலான வல்லமை உடையவராய் இருக்கிறார், மகிமையான வல்லமை உடையவராய் இருக்கிறார் என்பதை நாம இன்று கற்றுக்கொண்டோம். இப்ப இந்த கிறிஸ்துவை குறித்த இந்த சாட்சியை, அவருடைய நாமத்தை குறித்த மேன்மையை ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில நம்ம அனுபவிக்க, அதை நம்ம உணர்ந்து கொள்ள கர்த்தர் நமக்கு கிருபை தரும்படியாக அவரை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, யோவான் கிறிஸ்துவை குறித்து சாட்சி சொன்னது போல எல்லாவற்றிற்கும் மேலானவர் எங்கள் தகப்பனாய் எங்களோடு கூட இருக்கிறீரே, உமக்கு நன்றி சுவாமி. உம்முடைய மேலான அதிகாரத்தை, உம்முடைய மேலான வல்லமையை ஆண்டவரே நீர் கண்டும் கேட்டும் எங்களுக்கு சொன்னவைகளை நம்பத்தக்கதான விசுவாசத்தை எங்களை உறுதிப்படுத்தும், இன்னும் எங்கள் விசுவாசத்தை அதிகப்படுத்தும். விசுவாச மனக்கண்களை கர்த்தர் நீர் திறந்தருள்வீராக.
குமாரனை உங்களிடத்துல ஆண்டவரே, குமாரனில் தேவன் அன்பாயிருந்த எல்லாவற்றையும் உம்முடைய கரத்துல கொடுத்தது போல நாங்களும் சுவாமி உம்முடைய சித்தத்தை செய்து உம்முடைய அதிகாரத்தை ஆண்டவரே நாங்களும் ஆண்டவரே நீ செய்தவர்களும் மேலானவைகளை செய்யத்தக்கதாக உம்முடைய பிள்ளைகளாக அதிகாரம் உள்ளவர்களாய் நாங்கள் செயல்பட இந்த பூமிக்கு உப்பாக ஒளியாக விளங்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். உம்முடைய திவ்ய வல்லமை எங்கள் வாழ்க்கையில நாங்கள் அனுபவிக்க கர்த்தர் கிருபை தாரும். துதி கன மகிமையாவும் உமக்கு செலுத்தி இன்ப இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.